எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கார் டயர் எப்படி மாத்துறது. நாங்கள் இன்னைக்கு காலைல வெளில போகலாம் அப்படின்னு கார் எடுத்தா கார் டயர் பஞ்சரா இருக்கு. பஞ்சரான கார் டயர் எப்படி மாத்துறதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா எப்படியாவது இன்னைக்கு மாத்திரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில இறங்க போறேன். சரி, கார் தான் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு அப்படி எங்க அப்பாட்ட சொன்னா, எங்க அப்பா சொல்றாரு, தம்பி யாராவது ஒரு நல்ல மெக்கானிக்கலுக்கு ஃபோன் பண்ணுவோம்பா, மெக்கானிக்கல் இன்ஜினியர் வர சொல்லி மாத்தோம் அப்படின்னானுங்க. எங்களுக்கு கொஞ்சம் அசிங்கமா இருந்தது. நாங்க ஒரு ரெண்டு பேர் இப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியர் கார் டயரை மாத்த போறோம். எப்படி இருக்குங்கிறத ஃபுல்லா பாருங்க. Let's keep going. எல்லா கார்லயும் பின்னாடி பார்த்தோம்னா ஸ்டெப்னி இருக்கும். நம்ம மகேந்திரா கேவி ஹண்ட்ரட்ல ஒரு நாலு லேயர் தாண்டி உள்ளர ஸ்டெப்னி இருக்கும்.
அப்படியே தூக்கிட்டு வர முடியாது, தள்ளி தள்ளி எடுத்து விடுவாங்க. இல்லை அதை வச்சு நீ பார்த்துக்கோடா.
நான் வர்றேன்ப்பா.
என்னவா
ம்
அதை வச்சு வண்டியை வண்டி தூக்குறதுல தானே படுங்க, ஒரு ஆள் உள்ளே போங்க.
இதை வச்சு இழுத்தியா பண்ணி
இல்லடா சரத்து, சரத்து திருப்புளி கூட வேண்டியதில்லை. இந்த கட்டட கம்பி இருக்கு பாத்தியா,
இந்த இது
ஸ்லாப்பு கம்பியா
அதுக்கு தான் ஒரு வேளை இதை கொடுத்துருப்பானோ?
அது இது மாற்று
மாற்ற மட்டும் தானே. இல்லை, பஞ்சர், நல்ல பஞ்சர்.
எங்கே ஆணி குத்திருக்கான்னு பாரு, உனக்கு தெரியல. பெரிய லாடா ஆணி போட்டு
இங்கே வா.
இல்லை, நம்ம வண்டியில் பார்த்தோம்னா தெரியுமில்ல, அது மாதிரி லாட ஆணி இருக்கான்னு பாருங்க.
அதான் அதான் இல்லையா பாரு.
எனக்கு என்ன தெரியுது, கண்ணு தெரியுது இல்லையா, பளிச்சுன்னு தெரியுது. அப்படியே பார்த்து லேசாக தடவி பார்த்தோன்னா தெரியும். ஏன்னா பம் வண்டியை டிவியில் பொம்பளை பிள்ளைய தான் கழட்டுதோ மாட்டுக்கோ அவையில் டக்கு டக்குன்னு கழட்டி அந்த பொம்பளை பிள்ளை அங்கே கண்ணு சேஃப்டி போட்டு போகுது இல்லை, அதுகளுக்கு தெரியுறது உங்களுக்கு தெரியல.
ம் ம் எங்களுக்கு இது உனக்கு தெரியல.
இந்த இருக்கு பாரு ஆணி, இந்த இருக்கு பாரு,
ஆ எங்கேயோ
விடு.
இதெல்லாம் சரியான ஆணியா இருக்கு.
ம் இல்லை இல்லை, அது நம்மளுக்கு முக்கியம் கிடையாது.
ஆ அதான் அப்படி குத்தாச்சே அது பஞ்சர் ஆகாது.
இப்போ விடு நம்ம. ஆமாம், கின்னஸ் ரெக்கார்டு கண்டுபிடிச்சாங்க.
கழட்டுங்க கழட்டுங்க.
கழட்டுங்க கழட்டுங்க.
ம் பொம்பளை பிள்ளைகள கழட்டுது, உங்களுக்கு என்ன கழட்ட மாட்டேங்கிறியா? இதை மட்டும் நம்ம வீடியோவில் காட்டுறோம். இதான் நம்ம இதை முடிச்சுட்டு வந்துடுறோம். அன்னைக்கு நீ விளையாட வந்திருப்பான்னு நினச்சேனா?
காலைல போனீல?
ம் போனேன்னா ஒரு எல்லாம் டக் அவுட்டு தானா. நானும் சிலம்பு ஒரு டீமும் அடிச்சு அனுப்பிச்சு விட்டான் வினித்து, ஓடுங்கடா ஏன்டா கிரிக்கெட் விளையாட வர்றியா அப்படின்னு. நம்மளாம் ரொம்ப பழதாயிடுச்சு. போதும் அப்படின்னு பார்த்தோன்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
இவர்கிட்ட கொடுத்தாவே ஒன்று ஏதாவது சொன்னாராங்களே.
நாங்கள் இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக டயரை சேஞ்ச் பண்ணிட்டோம். இதான் மொதல் முறை நான் சேஞ்ச் பண்ணது. பார்த்தீங்கன்னா காருக்குள்ளே இருக்க எல்லா பொருளும் காரில் இருக்க பொருளை வச்சு நாங்கள் ஃபுல்லாக டயர் சேஞ்ச் பண்ணிட்டோம். மொதல் முறை நான் சேஞ்ச் பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதில் என்னென்னா அதிகபட்சம் மேனுவல் ஒர்க் தேவை. எங்கள் அண்ணன் எல்லாத்தையும் போட்டு கடை கடன் கழட்டிட்டான். நான் அப்படி ஒத்து ஊதி ஃபுல்லாத்தையும் ஈக்குவல் பண்ணிட்டோம். இனிமேல் யாரும் கேட்க முடியாது. மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சுட்டு உனக்கு ஏதாவது பண்ண தெரியுமாடான்னு கேட்டால் டயர் மாற்ற தெரியும் அப்படின்னு சொல்லுவோம். நாங்களும் மெக்கானிக்கல் இன்ஜினியர் தான்டா அப்படின்னு. நல்லா இருந்தது, ஒரு நல்ல அனுபவம். நீங்கள் எங்கேயாவது போனீங்க அப்படின்னா இந்த தகவல் தேவைப்படும். எப்பயாவது கார் டயர் மாற்றணும் அப்படின்னா நாங்கள் எப்படி மாற்றணுங்கிறத பாருங்கள். ஏ ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. எடுத்தோம், ஜாக்கியை வச்சுட்டு ஃபுல்லாக லிஃப்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாலே நாலு போல்ட் ஃபுல்லாக கழட்டிட்டு இந்த டயர் எடுத்துகிட்டு பஞ்சரான டயர் எடுத்துகிட்டு இதை நாங்கள் ஸ்டெப்னியில் வச்சிருந்த டயர் இதை மாட்ட போகிறோம். அடுத்து வந்துட்டு எங்கள் பஞ்சரான டயர் எடுத்துகிட்டு போய் பஞ்சர் கட்டில் ஓட்டணும். என்ன பஞ்சராக இருக்குன்னு தெரியல. பார்த்தா ஒரு நல்ல பெரிய ஆணியாக இருக்குது. பார்ப்போம் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு. ஒரு நல்ல அனுபவம் டயர் மாற்றினது.
பால்ராஜா முகம் எல்லாம் மதியம்லாம் ஒரு பத்து ரூபா லைட் கூட இல்லாம இருக்குடா.
ம்
போலாமா?
நல்லாருக்கா?
ஆ.
நான் உள்ள போயிருமா?
Bye bye.